மறைமுகமாவோ ஏன் உங்களோட ஆட்சி உண்டாக்காம இருக்கிறீங்க அதுக்கே மாடு விடாம இருக்கிறீர்கள் அனுக்க ஏன் உழைக்காம இருக்கிறீங்க அல்ல எங்கேயாவது கேக்குறானா அல்லாஹும் ஒரு சூழலும் கரமையை கட்டளையாக்காத ஒரு காரியத்தை அவனுடைய மாற்றத்திற்கே நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஆயிரத்தழுத்து அட்டமா செய்யறோம் சில நயத்துக்கு உண்டாக்கோம் இல்லையா ஏன் காத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்னத்தான் அல்ல கேக்குறாங்கல்ல அப்படி கேட்கக்கூடிய அல்லாஹ் வந்து ஏன்ப்பா கவர்மெண்ட் உண்டாம இருக்குன்னு கேக்குறானா உள்ள ஏன் கேட்கலைன்னு கேட்டா கவர்மெண்ட் உண்டாக்குறதை வந்து உத்தரவு பொருட்கள மாட்டேங்கிறத உண்டாக்கணும் முதல்ல எங்க உண்டாக்குறீங்களோ அங்க உள்ள மக்களும் எடுக்கணும் எப்படி உண்டாகும் ஒரு நாட்டுல இஸ்லாமிய ஆட்சி உண்டாகிறதா இருந்தா எப்படி உண்டாகும் முஸ்லீம்கள் ஆட்சி வேண்டாம் உண்டாக்க முடியும் முகலாய மன்னர்கள் உண்டாக்குனாங்க உண்டாக்கி என்ன பண்றாங்க அவங்க வந்து பசுபா இருக்காங்க இவங்க கூட போன அவங்க போட்டாங்க இவங்கூட போற போல தயங்குற சட்டத்தை நினைந்தாங்க அவங்க போட்டாங்க ஆட்சியை தக்கவசிக்கிறதுக்காக வேண்டி நம்ம திருபான்மை பெரும்பான்மையை ஆள்வோம் அவங்க நம்ம ஏத்துட்டாங்க முடியாது அதுக்கான மகனுக்கு வசீத் பாபர் குமாரனு என்ன வசூல் பண்றாரு நீ மாடு இந்து தெய்வமா நினைக்கிறாங்க அடுத்த ஏற்க நம்ம ஆட்சி நினைக்காது அப்படின்னு சொல்லி மகனுக்கு வசூல் பண்றாரு யாரு பாபர் நாம அவ்வளவு பாபர் எழுதிக்கிறாரு இது நம்ம வேற டாபிக் மாதிரி கிடைச்சிட்டு இருக்கோம் பாபர் அப்படி மனசாரு கடைபிடிச்சாரு இதை தரம் வந்து ஒரு சில முஸ்லிம் ஒரு காரணமான இதை செய்வதற்காக வேண்டி மாட இருக்காதுங்கிறது தான் நீங்க ஆட்சி பிடிக்க போறீங்களா இது இல்ல அமையந்த சட்டத்தை கொண்டு வராம இருக்கிறான்னு நீங்க பாபர் கொண்டு வந்து கேட்டது இது தன் பரிவாரம் கொண்டு வரல பாபர் கொண்டு வந்து நான் கருத முஸ்லீம் உட்கார்ந்து ஒண்ணா ஒண்ணு வந்திருக்கலாம் அப்ப என்ன பண்ண முடியும் நீங்க எல்லாம் உட்கார்ந்து ஒண்ணு பண்ணே இல்ல அப்ப எதுக்கு இதை சொல்ல வரேன்னு கேட்டா முஸ்லீம் அல்லாதவர்களுடைய ஆட்சியின்களை இருக்கக்கூடாது என்று அந்த சித்தாந்த முதல் அடிப்படையிலேயே தவறுங்கிறது என்ன செய்யணும் பத்து விளைவிக்கிறனும் அடுத்த நகரில்

அந்த காலத்துல மாதிரி எல்லாம் ஆட்சி உண்டாங்க இப்ப நம்ம வரக்கூடிய காலம் அந்த காலத்துல எப்படி ஒரு ஒரு ஐம்பது பேர் சேர்த்து ஒரு நாடு ஆக்கிடுவாங்க அதனால மூணு ஒரு நாளா இருந்துச்சு இப்ப எல்லைகள் வடக்க வரையறுக்கப்பட்டு ஜெனிவா ஒப்பந்தத்துக்கு பிறகுலாம் ஒரு நாலு புதுசாக உண்டாக முடியாது ஒரு நாளோ ஒரு கவர்மெண்ட் உண்டாகிறோம் சாத்தியமே படாது அப்ப என்ன செய்யணும் அந்த காலத்துல என்ன பண்ணலாம் கேட்டா எவனுக்கு சக்தி அவனுக்கு ஏற்பட்ட ஒரு ஏரியா வளர்த்துக்கிட்டு நீ எங்க நாடு நீங்க ஒரு இஸ்லாமிய நாடு உண்டாவது என்ன செய்யணும் இங்க உள்ள மக்களை வந்து வந்து இருக்கணும் அதாவது முஸ்லீம்கள் வந்து அறுபது சதவீதத்துக்கு மேல போகணும் அந்த அறுபது சதவீதமும் அது சரியான முஸ்லீம்களும் இருக்கணும் அப்பதான் அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு ஆட்சி முறையை கொண்டு வருவாங்க ஏன்னா பாகிஸ்தான்ல எல்லாமே முஸ்லீமா இருக்கிறாங்க ஆனா இஸ்லாமிய அடிப்படையில் உள்ளவங்க அவங்க ஆயிட்டு கொடுங்க பாகிஸ்தான்ல எல்லாம் முஸ்லிமா இருந்தா கூட இஸ்லாமிய அடிப்படையில் ஆட்சி உண்டாருச்சா தொண்ணூறு சதவீதம் இருந்து கூட ஆட்சி உண்டாங்க இஸ்லாமிய அடிப்படையில் அப்ப வந்து என் முதல்ல வந்து நீங்க என்னத்தான் முயற்சி பண்ணுங்க ஐம்பது பேர் ஒரு அணில வந்தா கூட உண்டாகுமா அம்புட்டு பேர் சேர்ந்து கொடுத்து அவ்வளவு ஏற மாதிரி தான் இந்தியாவில முடிவு இருக்க இதெல்லாம் உண்டாகுமா உண்டாகாது என்பது சாதாரண கணக்குன்னு தெரியும் பொழுது மார்க்கமல் கட்டுரையிடாத போது அதை சொல்லி ஒரு கூட்டம் சேர்ப்பது ஏமாற்றுறது என்று நாங்க சொல்கிறோம் ஏமாற்றி அந்த மக்களை வந்து ஒரு மயக்கத்துல வைத்து எப்படி பேர் அந்த எப்படி எப்படி செய்ய எப்படி நடக்க சாத்தியமா கிடையாது எல்லா முஸ்லீமே ஒரு ஒரு பெல்ட்ல கொண்டு வந்தா சாத்தியமாகும் அப்ப வந்து இந்த பாதிக்கு மேற்பட்டவர்கள் இஸ்லாத்துல சேர்க்கிற பணியை நீங்க செய்தீர்களே ஆனால் அதற்கு பிறகு நீங்க அதுக்கும் முயற்சி பண்ண வேணாம் அதுவும் உண்டாகும் அதனுடைய விளைவு என்ன விதைய போட்டு விதைய போட்டு தண்ணீர் ஊற்றினீங்களே ஆனால் அது வளர்ந்து பலன்கள் ஆரம்பிக்க நீங்க விதைய போடாம தண்ணியை ஊற்றிட்டு என்ன ஆகும் அந்த விதை போடாமல் தண்ணியை ஊத்திட்டே இருந்தாங்க விதை என்ன ஒவ்வொருத்தர் இதயத்துல நீ மாங்கிற வேலை அங்க உள்ளே போட்டுக்கணும் அந்த ஒரு வேலையை நீங்க செய்ய வேலையானா இது வந்து தானே ஆட்டோமேட்டிக்கா வரும் என்பது அல்லாவுடைய நேர் எல்லா நபிமானதும் சொல்லத்தான் தௌசியாத்தான் சொன்னாங்களே தவிர ஆட்சியை சொல்லல யாருக்கு வெற்றியை கொடுத்தாலும் அவங்களுக்கு ஆட்சியும் சேர்ந்து வந்துருச்சு ஆட்சிக்குன்னு தனி நம்ம ஆட்சி அமைப்போம்னு யாரும் சொல்லல வறுப்போம் தட்டி கிடைக்கக்கூடாது வறுப்போம் தட்டிக்கிடிக்க கூடாது என்பதுதான் ஆட்சிக்கு இசைலாம் கொடுத்துருவோம் அந்த சேர தவிர ஆட்சி அமைங்கிறது ஒரு கட்டளை கிடையாது பஸ்ட்டு வழங்கணும் இரண்டாவது அப்படி இருக்குது அல்லாஹ் உன் மாரி கல் மூத்திய மூலத்த மத்த நாடி ஒரு ஆட்சியை வளர்ந்தாய் நாடி ஒரு இடம் வந்து ஆட்சியை எடுத்துக்கொள்கிறாய் இதான் அல்லாஹ்வுடைய ஜட்ஜுமெண்டர் வணங்கிக்கணும் அடுத்தது வந்து அதுதான் இலக்கு என்று நீங்கள் போனீர்களையானால் உன் நீங்க காம்பரம் மீட் பண்ணுவீர்கள் மால்க்கத்துல பண்றாங்க என்ன பண்றாங்க நம்ம பண்ணணும்னா நமக்கு துணி நடக்கக்கூடாது நீ கபுரம் வாங்க ஆஹ் சரி நீ தரிக்க ஆஹும் சரி நீ முன் வைங்க அனு அறும் சரி நீ மதுகவா சரி

நாம ஒரு கனவான ஒரு கனவை காக்கி விட்டு எனக்குணும் ஏன்னா சின்ன விஷயங்கள் இதெல்லாம் கண்டுக்கிறாள அப்படி ஒரு சொன்னது சின்னதாக்கி விடுது அப்படி ஒரு கனவு உலகத்துல வருமா என்ன ஆகுது சொன்ன போகுது போல விஷயம் அடிப்படையான குழகைகள் பின்னர் தெல்லப்படுது குமாருக்கு சொல்லாத உன்ன உடனே வரி வெறிய வழியே ஏற்றப்பட்டு லட்சியம் வாங்கிட்டு போயிடலாம் இல்ல நம்ம விளங்க நம்மளுக்கு சொன்னா இது தப்புன்னு வளங்கிடலாம் இது ஒண்ணு அவரை அந்த குழந்தையை விதச்சவங்க ஆட்சி தான் இப்ப நான் அது எந்த அளவுக்கு உங்கள்கிட்ட கிடையாது இதை வழங்கிக்கிறோம் அடுத்தது என்ன இந்த ஆட்சி அமைப்பதற்கு என்று காட்டி கொடுக்குறாங்க ஜிகாது பண்ண போறவங்களை காட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா நீ ஜிகாது கொடுக்குற டெபனேஷன் என்ன நீங்க சொல்ற மாதிரிலாம் எல்லாம் கிடையாது அதெல்லாம் நீங்க முதல் கட்டத்தில் உள்ள ஆளுகளை தெரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன் பயங்கரம் அதான் அதான் வாழ்க்கை அதான் நிச்சயங்கிற மாதிரி அவனை மூளை செலவு பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆக்கி அது ஜிகாதுக்கு ஒரு கருத்து இருக்குது அதெல்லாம் மலர்ச்சி அதை மிகோட்டமாக வசனம் என்ன சொல்றது அது மாதிரி ஆக்கி அவங்க செய்யற செய்வதாம் ஜிஹாதுன்னு வந்து மூளை செய்யப்பட்டார்களே ஆனால் அது வந்து சரியில்லை

அப்ப நீ யாரு பண்றாங்க நான் தான் நெஞ்சரிமித்து சொல்லி நான் தான் சொல்லி அரையாள மாறிடுவா தளபதி முன்னாடி நெஞ்சரிமத்தை யாரு யாரு பண்ணு நீ எங்க யாரு பண்ண மாட்டிக்கிட்ட ஏதாவது சொல்லக்கூடாது எவ்வளவு சொல்லக்கூடாது வேற எவ்வளவு சொல்லுவோம் கேள்வி கேட்காம இனிங்கிறது அடிப்படை தப்புடுங்க அண்ணா உடைய ரசூல் அவ்வளவு கேள்வி கேட்டுறாங்க என்ன சொன்னாலும் கேளுங்கிறாங்க பகிய முழுவதும் என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு அப்ப என்ன சொன்னாலும் கேளுங்கிற அளவுக்கு ஒருத்தர் தரவு பண்ண திருத்த கஷ்டமா போயிடுது இல்ல மையத்து பண்ணி தடுக்க திருத்தர கஷ்டம்

அப்ப தன்னை காத்துக் கொள்ற ஒரு குவாலைக்கு பின்னாடி எவன் தியாகம் பண்ண முடியும் தன்னை காத்து சரி அது போல காட்டி கொடுக்குறோம் என்ன காட்டி கொடுக்குறோம் மேடையில் கொள்கை ரீதியாக முடிச்சு மாட்டோம் காட்டி கொடுக்க மாட்டோம் சொல்றோம் யாருக்கும் பொருத்தில் காட்டி குடுக்க மாட்டோம் மார்க்கெட்டுக்கு எதனா நீங்க செய்யறாங்களோ மேடை கூட சொல்ல இன்னும் நாளுக்கு நான் சொல்ல மாட்டோம் இந்த அந்த அந்த பையன் இருக்கலாம் அந்த அப்படின்னு காட்டி கொடுக்க மாட்டோம் என்ன பண்ணுவோம் எங்க மக்களை தப்பான வழியில் விழுந்துருப்பாங்க வேண்டி வெளிப்படையா பிரச்சாரம் பண்ண அது கூட உங்களுக்கு தேவையில்லை நீ கள்ளத்தனமோட பண்ற சத்தியம் நேரம் பேசணும் இல்லையா ஜிகாரி சொல்லக்கூடிய வசமோ குரான் இருக்கிறத ஒழிக்கிறீங்க குரான் ஒழிப்படையா இருக்குது நீங்க உங்க வாழப்படி அது மார்க்கத்தில் உண்டுனா குரான்ல வந்து காவிரி கொடுக்குற குரான் முஸ்லீம் கொடுக்குற குரான் ரெண்டா இருக்குது எந்த குரான் இருக்கு அதனால பிறகு நீர்மணி மறைக்கிறப்போ குரான்ல தான் இருக்குன்னு சொன்னா குரான்ல உள்ள வெளிப்படையா சொல்லி காட்டுவாங்க மக்கள்கிட்ட அப்ப குரான் இல்ல நீ திரிக்கிற அதனால ரகசியமா செய்ய முடியுது நீ சொல்ற கு ஆதார கு அல்லா வந்து ரெண்டு குழாந்து வந்திருக்காங்க வச்சுக்கிறேங்க காசி வேற காட்டுங்க ரொம்ப சாந்தமா காட்டுறாங்க அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய போர் வசம் அந்த குழந்தமா இருக்குது அப்ப அல்ல ஓப்பனா வச்சிருக்குமா நீங்க